வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது அக்டோபர் மாதத்திற்கான பலன்கள். இந்த பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது ஒரு சிறப்பான ஒரு மாதம். அப்போது இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கிய நிகழ்ச்சிகளும் அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ராசி பலனுக்கு போகிறேன். முதல்ல இந்த மாதத்தில் இரண்டாம் தேதி மாளைய அமாவாசைன்னு பேர். மாளைய அமாவாசை. அமாவாசையில் மூன்று அமாவாசைகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்போது முக்கியத்துவம் வாய்ந்ததில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மாலை அமாவாசை. தாய் தந்தை இழந்தவரோ, இல்லை தந்தையை மட்டும் இழந்தாலோ, இல்லை தாயை தாயை இழந்தீங்கன்னா அவருடைய அப்பா தான் செய்வார். ஆனால் அப்பா இல்லைன்னா அந்த பிள்ளைகள் செய்கிறதுக்கு கடமைப்பட்டவங்க. அவசியம் தவறாமல் செய்ய வேண்டிய ஒரு அமாவாசை தர்ப்பணம் என்பது அனைத்து ஜாதியினருக்கும் பொருந்தும். இந்த மாலை அமாவாசை தர்ப்பணத்தை செய்வது மிக முக்கியமான ஒரு பிதர்களின் ஆசிகளை நமக்கு பெற்று தருவதாகும். இது அவசியம் ஞாபகத்தில் வச்சு எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இந்த மாலை அமாவாசையில் ஏதாவது அன்னதானம் செய்ய முடியுமா? அந்த மாதிரியெல்லாம் ஏதாவது தர்மங்கள், அன்னதானங்கள் இதெல்லாம் செய்வது நம் முன்னோர்களை திருப்திப்படுத்தும் என்ற பொருள். அது ரொம்ப ரொம்ப ஒரு புண்ணியமான ஒரு செயல், கடமையும் கூட. இது உங்கள் பரம்பரைக்கான ஒரு சமாச்சாரம். இதை அவசியம் ஞாபகத்தில் வச்சுங்க. இரண்டாவது விஷயம், அடுத்த நாள்லேருந்து, அதாவது மூன்றாம் தேதியிலேருந்து உங்களுக்கு நவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய துர்கை, லக்ஷ்மி, சரஸ்வதியை நாம் கொண்டாடக்கூடிய ஒரு காலம் இது. இதுவும் ரொம்பவும் புண்ணியம் வாய்ந்தது, முக்கியத்துவம் வாய்ந்தது. குறிப்பாக இந்த நவராத்திரியை பெண்கள் கொண்டாடுவது என்பது குடும்பத்திற்கு அந்த வருடம் முழுவதும் வரக்கூடிய சிறப்புகளை பற்றி பேசுகிறது. அதனால் இதை அவசியம் செய்யுங்க. இப்போது அதுலேயே முத்தாய்ப்பாக வருவது சரஸ்வதி பூஜை. இந்த சரஸ்வதி பூஜை வரக்கூடிய நாள் பதினோராம் தேதி சாயங்காலன்றாங்க, பன்னெண்டாம் தேதி ரெண்டு நாளும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எப்படி வேணால் வச்சுங்க, இதை கொண்டாடுறாங்க. இது இதுவும் பெரிய அளவுக்கு கொண்டாடப்படுகிறது. இது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்ம நாட்டுக்கே உரிய ஒரு தனித்துவமானது. இன்று உலகம் முழுவதும் இருக்கக்கூடியவர்களும் கொண்டாடுகிறார்கள். ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். அதுலேயும் குறிப்பாக ஆயுத பூஜை மூட நம்பிக்கைன்னு சொல்கிறவங்க சொல்லலாம். ஆனால் நம்ம இவ்வளோ நாளாக யூஸ் பண்ணுறக்கூடிய எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு நன்றி, அதுதான் அதோட இது. அப்போது உயிர் உள்ளது உயிர் இல்லாதது என்ற பேதங்கள்லாம் இல்லைங்க. நம் வாழ்வுக்கு எது துணையாக இருக்கிறதோ அதற்கு நாம் நன்றி கூறுகிறோம் அப்படிங்கிறத இதை புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து வருவது விஜயதசமி. இது எல்லா காரியங்களுக்கும் தொடர்வு தொடங்குவதற்கு சிறப்பானது. அதே மாதிரி சின்ன குழந்தைகள் மூன்றரை வயசு நாலு வயசு அப்படிங்கும்போது அவங்கள முதல் முதல்ல பள்ளிக்கு, அதாவது ப்ரீ எல்கேஜின்றான் எல்கேஜின்றாங்க, அதுக்கெல்லாம் நிறையா டொனேஷன் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் வேறு விஷயம், அதெல்லாம் மாடர்னிட்டி. ஆனால் இந்த விஜயதசமியில் கல்வியை தொடங்குவது என்பது சிறப்பான ஒரு விஷயம். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, நெல்லை பரப்பி அதில் இப்போ தமிழர்கள்லாம் ஆனா ஆவன்னா, அதே மாதிரி ஹிந்திலையும் அதே தான். ஸோ அந்த இதை வந்து ஒரு க அந்த குழந்தையின் விரலை பிடித்து முதல் எழுத்துக்களை எழுதி ஆசிகள் சொல்கிறது. அது வருங்காலத்தில் நீ நல்லபடியாக கல்வி கற்க வேண்டும், உனக்கு சரஸ்வதியின் கடாட்சம் என்பது பரிபூர்ணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக செய்ய வேண்டிய ஒரு சமாச்சாரமாக இது முக்கியத்துவம் வாய்ந்தது. ரொம்பவும் சந்தோஷத்தை தரக்கூடியது. இந்த நாளில் ஆரம்பிக்கக்கூடிய பல தொழில்கள் வெற்றி பாதையை நோக்கி செல்லும் என்பது நம்பிக்கை. ஏன்னா இது வளர்பிறையில் வரக்கூடிய ஒரு சமாச்சாரமாகவும் அமையிறது. அதற்கப்புறம் இந்த மாத இறுதியில், அதாவது முப்பத்தி ஒன்றாம் தேதி அக்டோபர், தீபாவளி பண்டிகையும் வருது. இந்த தீபாவளி பண்டிகையை பற்றி சொல்லணும் அப்படின்னா அது கொண்டாடுறோம், எல்லா இவங்களுமே கொண்டாடுறாங்க, ரொம்ப நல்லது. இதில் குறிப்பாக என்ன செய்வாங்க, அந்த தீபாவளி பண்டிகை தான் பிகினிங் ஆஃப் the இயர்னு சொல்லி நிறைய லக்ஷ்மி பூஜையெல்லாம் செய்து நார்த் இந்தியன்ஸ் அவங்க நிறைய இதை கொண்டாடுவாங்க. ரொம்ப மீனிங்ஃபுல் இது. என்ன காரணம்னா, சூரியன் தன்னுடைய நீச்சத்திலிருந்து மீள்கிறார். அதாவது பதினேழாம் தேதியில் சூரியன் நீச்ச பாதையில் போய் இருபத்தேழாம் தேதி வாக்கில் பரம நீச்சம் பத்து டிகிரியில் பரம நீச்சத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து அவர் திரும்ப வளர்பிறை, சூரியனின் வளர்பிறை அப்படின்னு எடுத்துக்கலாம். அதான் இந்த தீபாவளி இது வந்து ரொம்ப விசேஷம். தீபாவளி அமாவாசை ஒட்டி வரக்கூடியது புதிய கணக்குகள்லாம் தொடங்க ரொம்ப விசேஷம். அன்று லக்ஷ்மி பூஜை செய்வது என்பது லக்ஷ்மி கடாட்சத்தை உங்களுக்கு விருத்தி செய்து தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகவும் அமைவதால் இந்த மாதம் மிக மிக அற்புதமான நல்ல மாதம். பூஜைகளுக்கு உரிய மாதம், தெய்வங்களுக்குரிய மாதம். பிதற்களுக்கு ஆரம்பத்தில் பிதற்கள், அதாவது நமக்கு முக்கியமாக நம்ம வேதங்களில் சொல்லப்பட்டது ஒன்று பிதற்கள், அதற்கு அடுத்தபடியாக தெய்வங்கள். தெய்வங்களையும் வணங்கணும், பிதற்களையும் வணங்கணும். அதற்கான ஒரு சிறப்பான ஒரு மாதமாக இது அமைவதால் இதை நினைவில் கொண்டு ஒரு சின்சியாரிட்டியோடு இதை நீங்கள் செய்யும்போது நிறைய மாற்றங்களை கண்டிப்பாக உணர முடியும். விருச்சிக rasi. விருச்சிக rasi நேயர்களை பொறுத்தவரையில் உங்கள் ராசிநாதனான செவ்வாய் எட்டாம் வீட்டில் இருந்திருக்க இருக்கார் கிட்டத்தட்ட இருபத்தோரு தேதி வரைக்கும். இது உடலில் சில பாதிப்புகளை தொடர்ந்து தருகிறது. கொஞ்சம் நமக்கு நிறைய எனர்ஜி இருக்குது, பல விஷயங்களை சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூடி வருது. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அதோடைய ஒரு தன்மைகள் இருந்திருக்கும். கிட்டத்தட்ட இருபது தேதி வரைக்கும் அப்படி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அதில் டெவலப் ஆகும்.
ரெண்டு காரணங்களால். ஒன்று, நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி ஆறாம் வீட்டை பார்க்குறார். அப்போ ஆறுனா கடன், ரோகம், சத்ரு. சில பேருக்கு கடனால் உபாதை, சில பேருக்கு எதிரிகளால் உபாதை, சில பேருக்கு உடல் நலத்தில் உபாதை. ஸோ இதெல்லாம் இருக்குது. அதே நேரத்தில் குருவானவர் உங்கள் ராசியை பார்க்குறார். அவர் வக்கரகதியில் இருப்பதால் கூடுதல் நன்மை. அப்போ ஒரு பக்கம் ஹெல்த்தில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதே நேரத்தில் there is a force acting against it, அதை க்யூர் பண்ணுறது. அப்போ ஒரு பக்கம் எனக்கு பிரச்சனை இருந்தால் கூட அதுக்கான க்யூர் எனக்கு கிடைக்கிறது, அதற்கான விடிவுகள் எனக்கு தெரிகின்றன. ஏன்னா குரு நேரம் உங்கள் ராசியை பார்க்குறார், நன்மை. அதோடு மட்டும் இல்லாமல் குரு பார்க்கக்கூடிய இன்னொரு இடம் பதினோராம் வீடு. பதினோராம் வீடுன்னு எடுத்த காரியங்களில் வெற்றி. பதினோராம் வீட்டில் பார்த்தீங்கன்னா புதன் உச்சம். அப்போது எடுத்த காரியங்களில் சாதாரண வெற்றி அல்ல, குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய வெற்றிகளை தரக்கூடிய காலமாக இருக்கிறது. பன்னிரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கார். அப்போ பன்னெண்டில் சுக்கிரன் இருக்கும்போது சில செலவுகள், ஆனால் அது சுப செலவுகள். அப்போ குழந்தைகளுடைய முன்னேற்றம் எப்படி இருக்குன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா ஐந்தாம் வீட்டுக்குடைய குரு ஏழாம் வீட்டில் வக்கரகதி அடைவதால் மிக சிறப்பான முன்னேற்றங்கள், குழந்தைகளுடைய முன்னேற்றங்கள் பெருமைப்படக்கூடிய அளவில் இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் ஒரு பக்கத்தில் நான் சான்ஸ் எடுக்க முடியல, ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதுக்கான க்யூர் இருக்குது. அப்போது ரெண்டுமே இருப்பதால் நன்மை. ஏன்னா ஒரு பக்கம் எனக்கு க்யூரே இல்லை, உடம்பு கெட்டுட்டே போகிறது அப்படின்னா தான் பிரச்சனை. ஒரு பக்கம் அது கெடுற மாதிரி கெடும்போது இன்னொரு பக்கம் வளர்ச்சியும் தருவதால் மீண்டு வருத்துவதற்கான வாய்ப்புகள் மிக பிரகாசம். இரண்டாம் பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயானவர் எட்டாம் வீட்டிலேருந்து ஒன்பதாம் வீடு, இதுதான் நான் மீட்சின்னு சொன்னேன். அப்போ ஒன்பதாம் வீட்டில் செவ்வாய் போகும்போது எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிநாதன் ஒம்போதுக்கு போகும்போது நீண்ட கால பிரச்சனைகள்லாம் பெரிய அளவுக்கு அதுலேருந்து விடுபட ஆரம்பிப்பீங்க. அப்போது இந்த ஃபோர்த் வீக் ஆஃப் அக்டோபருங்கிறது உங்களுக்கு நிறைய நன்மைகளை பற்றி பேசுகிறது. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாட்டில் நல்ல செய்திகள். சில நேரங்களில் வெளிநாட்டு பயணங்களை திட்டமிடுவதற்கான ஒரு கா காலகட்டம் ஏற்படுகிறது. சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே நுழையிறார். அப்போ சுக்கிரன் நம்ம ராசிக்குள்ளே நுழையும் போது மனசில் உற்சாகம், தன்னம்பிக்கை எல்லாம் பெருகும். எப்போவுமே சுக்கிரன்னா நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், நிறைய பேரோட பேசணும், சிரிக்கணும், பேசணும், இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள், சோஷியலைசிங் அதெல்லாம் ஏற்படுத்துவார் சுக்கிரன். லௌகீக சந்தோஷங்களை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். திருமணம் நடக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு திருமண தேதி குறிக்கப்படும். திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாகும். மிக மிக சிறப்பான சந்தோஷங்களை எல்லாம் அள்ளித்தரக்கூடிய வகையில் ஃபோர்த் வீக்லேருந்து ஆரம்பம். அப்புறம் பன்னிரெண்டாம் வீட்டில் புதன் இருந்தால் சுப விரயங்கள் தான் ஏற்படுகிறது, நன்மையை தருகிறது. அதே நேரத்தில் சூரியன் பன்னிரெண்டாம் வீட்டில் நீச்சகதியில் போகிறார். ஆனால் அது மறைவு ஸ்தானமாக இருக்குது. தந்தை உள்ளவர்களுக்கு தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் தேவை. அதே போல் எலும்புகள் தேய்மானம் உள்ளவர்கள் சற்று அதற்கான ஒரு சிகிச்சைகளை எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன்னா சூரியன்றவர் தான் கால்சியம். அப்போ அவர் நீச்சத்தில் போகும்போது கால்சியம் டிஃபிஷியன்சி, கால்சியம் டிஃபிஷியன்சினால என்ன ஆகுது? ஜாயிண்ட் பெயின்ஸு, பேக் பெயின், அந்த தேய்மானம் கூடுவதால் வரக்கூடிய பிரச்சனைகள். ஸோ அதை பார்த்துக்கணும். அதே நேரத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு வேலையில் இடமாற்றங்களை பற்றி பேசுகிறது. உங்களுடைய ப்ராஸ்பரிட்டியை பொறுத்த வரைக்கும் கூடும், தனவரவு என்பது கூடும். வேலை மாற்றங்களை பற்றி நீங்கள் யோசிச்சிருந்தீங்கன்னா அந்த வேலை மாற்றம் நிகழ்வதற்கான காலம் இதுவாக இருக்கும். வெளிநாட்டு பயணங்களால் பல உயர்வுகளை சந்திக்கக்கூடிய காலமாகவும் இது மாறும். அதனால் இந்த மாதம் சா சாதாரணமாக ஆரம்பித்தா கூட இந்த மாதம் செல்ல செல்ல உற்சாகத்தை தந்து உங்களுடைய சந்தோஷங்கள் பெருகி சிறப்புகளை சந்திக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறத உறுதியாக நம்பலாம் நீங்கள். நல்ல மாதம். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. Srirangam Ravi one at Gmail dot com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.